வணக்கம் நண்பர்களே. நட்சத்திர மண்டலத்தில் வீரியமும் விவேகமும் கொண்ட மூல நட்சத்திர நண்பர்களுக்கான அற்புதமான ஒரு பதிவு. சவால்களை சாதனைகளாக மாற்றக்கூடிய வல்லமை படைத்த மூல நட்சத்திர நண்பர்களுக்கு இந்த 2026ஆம் ஆண்டு பிப்ரவரி மாதம் கிரக நிலைகளின் சஞ்சாரப்படி எத்தகைய திருப்பு முனைகளை இறைவன் உங்களுக்கு கொடுக்க போகிறார்? உங்களுக்கு உங்களுடைய முயற்சிகளுக்கு வெற்றி கிடைக்குமா, அல்லது இன்னமும் பொறுமை காக்க வேண்டுமா, அல்லது நம்முடைய வாழ்க்கை இப்படியே போயிருமா அப்படிங்கிறதுக்கான விடையாக இந்த பதிவு இருக்கும். உங்கள் வாழ்வின் அடுத்த கட்ட நகர்வை தீர்மானிக்கக்கூடிய துல்லியமான ராசி பலனாக இந்த பிப்ரவரி மாதத்திற்கான பலன் இப்போ நாம் பார்க்க போகிறோம். முதல்ல மூல நட்சத்திர நண்பர்களுக்கு இந்த மாதம் எப்படி இருக்கும் அப்படின்னு பார்த்தா, ஒரு ப்ளஸ்ஸு மைனஸு ரெண்டும் கலந்த மாதிரி, ரொம்ப மோசமாக இல்லை அப்படிங்கிற மாதிரி இருக்குது. மாதத்தின் ஆரம்பம் முதல் இறுதி வரை சனி பகவான் 4ஆம் வீட்டிலும், குரு பகவான் 7வது வீட்டிலும், ராகு பகவான் 3வது வீட்டிலும், கேது பகவான் 9வது வீட்டிலும் வக்கிரமாக இருக்கிறார்கள். மாத தொடக்கத்தில் சூரிய பகவான், செவ்வாய் பகவான், புதன் பகவான் மற்றும் சுக்கிர பகவான் என உங்கள் 2வது வீட்டில் ஒரு மிகப்பெரிய கூட்டணிகள் இருக்கின்றது. நல்லா யோசிச்சு பார்த்தீங்கன்னா இருக்கக்கூடிய மொத்த கிரகங்களும் ரெண்டாக பிரிஞ்சு ரெண்டு இடத்துல இருக்குது அப்படிங்கிறது தான் இங்கே ஒரு பெரிய ப்ளஸ்ஸு மைனஸு ரெண்டுமே அதுதான். இவங்களே என்ன செய்கிறாங்க, மாதத்தினுடைய இரண்டாவது பாதியில் 4 கிரகங்களும் 3வது வீட்டில் ராகுவுடன் இணைந்திருப்பார்கள். அதனால் மாதத்தின் பிற்பகுதியில் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு 3வது வீட்டில் பஞ்ச கிரகி யோகம் அப்படிங்கிற ஒரு யோகம் வந்து உருவாகுது. ஒரு சில மாதங்களில் இப்படி 4 கிரகம் 3 கிரகம் வந்து கூட்டணி அமையும் போது ஏதாவது ஒரு பெயரில் ஒரு யோகம் உண்டாகுதுன்னு சொல்கிறோம். இப்போ வந்து பஞ்சகிரகி யோகம் அப்படின்னு சொல்கிறோம். உங்களுக்கு ஒன்றும் புரியாது, என்னங்க எதையாவது ஒன்று சொல்லிக்கிட்டே இருக்கோம், ஏதாவது ஒரு யோகம் அப்படின்னு, அது பெருசாக எங்களுக்கு எந்தமே நல்லது பண்ணலையே அப்படின்னு சொல்கிறோம். ஆனால் பஞ்சகிரகி யோகம் அப்படின்னு என்னென்னு பார்த்தா, வேத ஜோதிடத்தில் 5 முக்கிய கிரகங்கள் ஒரே ராசியில் ஒரே இடத்தில் இணையும் போது ஒரு அரிய நிகழ்வாக உருவாகக்கூடியதான் இந்த பஞ்சகிரகி யோகம் சொல்லப்படுது. இது மிகவும் சக்தி வாய்ந்த மற்றும் மங்களகரமான யோகமாக மூல நட்சத்திர நண்பர்களுக்கு இருக்குதுங்க. இது ஜனவரி மாதம் 2026 மகர ராசியில் சந்திரன், சூரியன், செவ்வாய், சுக்கிர பகவான் மற்றும் புதன் பகவான் இப்படி முக்கியமான சுப கிரகங்கள் இணையும் போது உருவாகக்கூடியது. இது வந்து ரொம்பவும் அரிய நிகழ்வுன்னு சொல்கிறா. இது போன்ற கிரக சேர்க்கைகள் அரிதாகவே நிகழும். உதாரணமாக 100-200 ஆண்டுகளுக்கு ஒரு முறை நிகழக்கூடிய இந்த யோகம் உங்களுக்கு கிடச்சிருக்கு. இதுக்கு நாம் உண்மையிலேயே வந்து இறைவனுக்கு நன்றி சொல்ல வேண்டிய நேரம். இந்த யோகம் பொதுவாக அனைத்து நட்சத்திரங்களுக்கும் நல்லதை வந்து உருவாக்கும். குறிப்பாக பார்க்கும்போது தனுசு, மேசம், ரிஷபம், கடகம், துலாம் மற்றும் கும்பம் போன்ற சில ராசிகளில் பார்த்திங்கன்னா நல்ல முன்னேற்றங்கள், மாற்றங்கள், நிதி உயர்வு இந்த மாதிரி தொழிலில் வந்து ஏற்படுத்தும். இது வந்து நமக்கு என்ன மாற்றத்தை கொடுக்க இருக்குது அப்படின்னு நாம் பார்க்குற போது, இந்த 5 கிரகங்களின் சேர்க்கை இந்த மூல நட்சத்திரத்தினுடைய தன்மையை ஒழுக்கம், பொறுப்பு மற்றும் நீண்டகால வெற்றிக்கு வழிவகுக்குது. 5 கிரகங்களுடைய சேர்க்கை பொதுவாக சூரிய பகவான், செவ்வாய் பகவான், புதன் பகவான், சுக்கிர பகவான் மற்றும் குரு அல்லது ராகு பகவான் ஒரு ஜாதகத்தில் மிகவும் சக்தி வாய்ந்ததாக கருதப்படுது. இது ஒரு நபரினுடைய வாழ்க்கையை சாதகமாக மாற்றக்கூடிய ஆற்றலை கொண்டது இந்த பஞ்சகிரக யோகம். இது சம்பளத்துக்கு வேலைக்கு போகிறவங்களுக்கு சக ஊழியர்களிடம் அன்பாக நடந்து கொள்ளும்போது அந்த வேலை ஒரு அற்புதமான வேலையாக, ஏற்றம் மிகுந்த வேலையாக உங்களுக்கு மாற்றி தருது. இதே நேரம் நீங்கள் அன்பாக நடந்துக்கணும். ஏன் அப்படின்னு சொன்னால் அதில் சில பேர் பிரச்சனையை ஏற்படுத்தக்கூடும். உங்களுடைய வளர்ச்சி சில பேருக்கு பிடிக்காது. இவங்களை எப்படியாவது இந்த இடத்த விட்டு நகர்த்தணும், வேலையிலிருந்து வெளியே அனுப்பணும்னு எல்லாம் பிளான் பண்ணுவாங்க. ஏன்னா ஒரு 4 பேர் மனசு சரியில்லாதவங்க சேர்ந்தாங்கன்னா ஒரு நல்லவங்களை எந்த இடத்துலையும் வச்சுக்க மாட்டாங்க. அவங்கள குற்றம் குறை சொல்லி எப்படியாவது கெட்ட பேர் வாங்கி தரணும்னு நினைப்பாங்க. அந்த மாதிரி ஒரு பிரச்சனை வராமல் இருக்கிறதுக்கு நீங்கள் எல்லா இடத்துலையும் சகஜமாக நீங்கள் இருந்துக்குங்க. இந்த மாதம் வியாபாரம் செய்வங்களுக்கு ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்குது. கொஞ்சமாக பணத்தை முதலீடு செய்வதன் மூலமாக நீங்கள் பார்த்திங்கன்னா பெரிய லாபத்தை எடுக்க முடியும். பெரிய லாபத்தை எடுக்கிறது மட்டும் இல்லாமல் பெருசாக ரிஸ்க் எதுவுமே நமக்கு வராமல் நம்ம பார்த்துக்க முடியும். அதன் மூலமாக தொழிலை வளர்க்க முடியும். தொழிலை கண்டு நம்ம பயக்க தேவையில்லை, கடனாகாது. ஸோ அதனால் கையில் இருக்கிற காசை நீங்கள் ஒரு சேமிப்பு போக கொஞ்சமாக முதலீடு போடுங்க, அதுவே பெரிய மாற்றத்தை கொடுக்கும். இந்த பிப்ரவரி மாதத்தினுடைய ஆரம்பத்தில் பார்த்தீங்க அப்படின்னா காதல் விஷயங்களுக்கு நல்லது. அதே நேரத்தில் பிற்பாதியில் பார்த்திங்கன்னா ஒரு நெகட்டிவான தாட்ஸு, நெகட்டிவான மைண்ட் செட்டு, கொஞ்சம் பிரச்சனையெல்லாம் கொடுக்குற மாதிரி அந்த மைண்ட் செட் இருக்கும். நீங்கள் ரிலேஷன்ஷிப்பில் இருக்கிறீங்க அப்படின்னா கொஞ்சம் கவனமாக நகர வேண்டிய காலமாக அந்த காலம் மூல நட்சத்திர நண்பர்களுக்கு இருக்கும். இந்த மாதம் புது நண்பர்கள், மாற்று மொழி பேசும் நண்பர்கள், மாற்று மாநில நண்பர்கள், மற்ற நாட்டிலிருந்து உங்களுக்கு நட்பு வட்டம் உருவாகுதுன்னு சொல்லி நண்பர்களுடைய அந்த ஒரு எண்ணிக்கை உங்களுக்கு எக்ஸ்ட்ரா ஆகலாம். நீங்கள் ஏதாவது நிறையா சுற்றுலா போகணும்னு ஆசைப்பட்டிருப்பீங்க, நண்பர்களோட ஃபேமிலியோட போகணும்னு சொல்லி நினச்சிருப்பீங்க. அதெல்லாமே இந்த மாதம் நடக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. குடும்பத்தில் எப்படி இருக்கும் மூல நட்சத்திர நண்பர்களுக்குன்னு பார்க்கும்போது இந்த மாதம் குடும்ப ரீதியாக அற்புதமாக இருக்குது. ஆனாலும் உங்கள் வாழ்க்கை துணை சில விஷயங்களில் உங்கள்கிட்ட பார்த்திங்கன்னா ரொம்ப கராராக நடந்துக்குவாங்க. ஆனால் நன்மைக்கு தான். இது நல்லதாக இருந்தாலுமே உங்களுக்கு என்ன செய்யலாம், என்ன எப்போ பாரு நான் ஒன்று சொல்ல அவங்க ஒன்று சொல்ல அப்படிங்கிற மாதிரி நம்மளுக்கு மனசுக்குள்ளே ஒரு ஒரு சுதந்திரமாக செயல்பட முடியலையே, கருத்துக்கு எதிர்கருத்து வருது அப்படிங்கிற மாதிரி நீங்கள் நினைக்கலாம். உங்கள் மனசுக்கு அப்படி தோணலாம். பட் ஆனால் அப்படி கிடையாது. அது உங்கள் வாழ்க்கை துணை சொல்லக்கூடிய அந்த விஷயங்கிறது உங்களுடைய முன்னேற்றத்திற்கு, உங்களுடைய சுயமரியாதையை காப்பாற்றுவதற்காக சொல்லப்படக்கூடியது. அதனால் வாழ்க்கை துணையினுடைய பேச்சை நீங்கள் கேட்டு நடக்க வேண்டிய காலமாக இந்த பிப்ரவரி மாதம் கம்பல்சரி இருக்கும். அதுவும் இல்லாமல் இந்த மாதத்தில் பெருசாக நீங்கள் வீண் விவாதங்களை தவிர்ப்பது, எங்கேயுமே வாயை கொடுத்து வாங்கி கட்டிக்கவே கூடாது. ரொம்ப ரொம்ப அமைதியாக கம்முன்னு போயிட்டு கம்முன்னு வரணும் அப்படிங்கிற மாதிரி இந்த மாதம் இருக்கும். மாணவர்கள் கடின உழைப்பின் மூலமாக நிறைய வெற்றிகளை பார்க்கக்கூடிய காலமாக இந்த காலம் இருக்கும். அது மட்டும் இல்லாமல் வெற்றி மாணவர்களின் பக்கம், உழைத்தால் வெற்றி அப்படிங்கிற மாதிரி இருக்கும். இந்த மாதம் பொருளாதாரத்தை பொறுத்த வரைக்கும் மாதத்தில் வந்து அந்த பிப்ரவரி மாதமே வந்து கொஞ்சம் குறைவான நாட்கள் தான் வரும். இப்படிங்கிறதுல இந்த மாதம் முடிஞ்சு போகிற மாதிரி இருக்கும். அதில் முதல் பாதி உங்களுக்கு வந்து ரொம்ப ரொம்ப ஃபேவரபுளாக இருக்கும். பெரிய பாதிப்பு வந்து பெருசாக இல்லை. ரெண்டாம் பாதியில் கொஞ்சம் நம்ம செலவுகளை வந்து கட்டுப்படுத்துவது, யோசித்து செலவு செய்வது, அதே நேரத்தில் பெரிய முதலீடு, புதிய முதலீடு, புதிய நண்பர்களுடைய அந்த ஆலோசனையை கேட்டு நாம் வந்து புதுசாக ஒரு விஷயத்தில் நம்ம இறங்கி நாம் பெரிய ஒரே நாளில் நான் வந்து கோடீஸ்வரன் ஆயிரேன் அப்படின்னு நினைக்கிறது, இதெல்லாமே வந்து இந்த மாதம் இருக்கக்கூடாது. ரொம்ப ரொம்ப யோசித்து நடக்க வேண்டியது. மற்றபடிக்கு பார்த்திங்கன்னா இப்போ செஞ்சுட்டு இருக்கிற பிஸ்னஸ் நல்லாயிருக்கும், வருமானம் நல்லாயிருக்கும், வரவேண்டிய பணம் கைக்கு வரும், பெயர் புகழ் அதிகமாகும். நீங்கள் இடம் வாங்கலாம், நிலம் வாங்கலாம், வீடு வாங்கலாம், கார் வாங்கலாம். இதற்கான சூழ்நிலை எல்லாமே உங்கள் மனசில் இருக்கும். நிறைய நண்பர்களுக்கு அது சக்ஸஸாக வந்து மாறும். அதற்கான வாய்ப்புகள் வந்து உருவாகும். ஆனால் பிரச்சனை எங்கே இருக்குது அப்படின்னா, நாம் தேவையில்லாத பிரச்சனையில் நாம் போய் மூக்க நுழைச்சி அதை வந்து நம்ம மனப்பிரச்சனையை ஏற்படுத்துறது, இதெல்லாமே இருக்கும். நீங்கள் வந்து பார்த்திங்கன்னா இந்த மாதம் கடினமாக வந்து உழைப்பீங்க. உடல் நலம் சார்ந்து ஆரோக்கியம் சார்ந்து பார்த்தா பெரிய பிரச்சனை எதுவும் இல்லை. இது வந்து அதிகமான அலைச்சல் காரணமாக வரக்கூடிய அந்த உடம்பு வலி, நைட் நல்லா படுப்போம், காலையில் அசதியாக இருக்கும், நீங்கள் லீவ் போட்டுக்கலாமா, வேலைக்கு போகலாமா, ஆஃபீஸில் பார்த்தீங்கன்னா ஒரு டீ எப்பவும் குடிப்போம், 4 டீ குடிக்கிற மாதிரி இருக்கும், தூக்கம் தூக்கமாக வரும். இதெல்லாமே வந்து சோம்பல் நாள் வரக்கூடியது. சரியான உறக்கம், ஓய்வு இதை நீங்கள் ஃபாலோ பண்ணிங்கன்னா பெட்டராக இருக்கும். ஹார்ட் ஒர்க் பண்ணாமல் ஸ்மார்ட் ஒர்க் பண்ணி அதை எப்படி சக்ஸஸ் பண்ணுறது அப்படிங்கிறத மட்டும் மூல நட்சத்திர நண்பர்கள் கொஞ்சம் யோசிச்சு பண்ணுங்கள். எல்லா இடத்துலையுமே ஆக்ரோஷமாக வேலை செய்கிறது அப்படிங்கிறது பெரிய சக்ஸஸ் கொடுக்காது. ஆனாலுமே சில சக ஊழியர்கள் உங்களிடம் பொறாமப்படுவது, எரிச்சல் அடைகிறது இதெல்லாமே இருக்கும். ஸோ அதனால் அவங்களையும் இந்த மாதம் கொஞ்சம் அரவணைச்சு போங்க. அப்படி இல்லைங்கிற பட்சத்தில் கொஞ்சம் நீங்கள் அமைதியாக நீங்கள் இருந்துட்டுங்க. ஏன்னா இந்த மாதத்துக்கான அட்வைஸு அதுதான். நம்ம வாயை கொடுத்து வம்பில் மாட்டிக்கொள்ளக்கூடிய மாதம் இந்த பிப்ரவரி மாதம். தினமும் காலை கிளம்பும்போது பக்கத்தில் இருக்கக்கூடிய விநாயகர் கோயிலுக்கு சென்று ஒரு 5 நிமிஷம் அமர்ந்து வழிபாடு செஞ்சுட்டு வேலைக்கு செல்லும்போது, உங்களுடைய வியாபாரத்துக்கு செல்லும்போது, நீங்கள் வெளியூர், வெளி மாநிலம், வெளிநாடு எங்கே போகும்போதுமே இறைவன் மேல் எல்லா பாரத்தையும் போட்டு நீங்கள் அந்த தொழிலை நீங்கள் பார்க்கும்போது பார்த்தீங்க அப்படின்னா எல்லா இடங்களிலும் உங்களுக்கு ஆதரவு, வெற்றி எல்லாமே உங்களுக்கு கிடைக்கும். ஸோ மூல நட்சத்திர நண்பர்கள் எச்சரிக்கையாக இருக்க வேணும் அப்படிங்கிறது இந்த ஒரே ஒரு விஷயத்தில் தான். மற்றபடி அனைத்திலும் உங்களுக்கு வெற்றி அப்படிங்கிறது கிடைக்கும். வருமானம், லாபம், சின்ன சின்ன விஷயத்துலேருந்து உங்களுக்கு வந்து பணம் கைக்கு வரும். நிறையா நீங்கள் யோசித்து பாருங்கள். மற்ற மாதங்களை விட, மற்ற கடந்த வருடங்களை விட இந்த காலம் அப்படிங்கிறது உங்களுக்கு ரொம்ப ஃபேவரபுளாக இருக்குது. இது வெற்றிக்கான காலம். இனிமேல் உங்களுக்கு அது நீங்கள் நம்பினாலும் நம்பலினாலும் அதுதான் உண்மை. நீங்கள் எந்த அளவுக்கு இதில் எஃபர்ட் போட்டு நீங்கள் ஜெயிக்கிறீங்க அப்படிங்கிறது தான் இதில் மிகப்பெரிய சக்ஸஸே வந்து உங்களுக்கு இருக்குது. ஸோ நீங்கள் வந்துட்டு உங்கள் நம்பிக்கையோடு நீங்கள் ஃபாலோ பண்ணுங்கள். எல்லாமே உங்களுக்கு ஃபேவராக இருக்கும். வீண் விவாதங்கள், இந்த வீண் சண்டை, தேவையில்லாத சண்டை, இதில் மட்டும் கொஞ்சம் மைண்டில் வச்சுக்க இந்த 3 விஷயத்தை.
மற்றபடி எல்லாமே சூப்பராக இருக்கும். இந்த விநாயகர் வழிபாடு தாண்டி இந்த பிப்ரவரி மாதம் இன்னும் சிறப்பாக இருக்கணும் அப்படின்னு சொன்னால், நீங்கள் வியாழக்கிழமை குரு பகவானுக்கு கொண்டைக்கடலை மாலை சாற்றுவது, செவ்வாய்க்கிழமை முருகப்பெருமானை விரதமிருந்து வழிபாடு செய்வது, அது வந்து குரு பகவானுக்குரிய கோயிலான திருச்செந்தூர் முருகனை நீங்கள் நினைத்து வழிபாடு செய்யும்போது மாற்றம் அப்படிங்கிறது சூப்பராகவே இருக்கும். நீங்கள் எதற்கும் கலங்க வேண்டாம். இது வந்து நிலம் வீடு வாங்குறதுக்கான ஒரு காலம் அப்படிங்கிறனால வாய்ப்பு கிடைச்சது அப்படின்னா நிலம் வீடு வாங்குவதற்கான காலம் அப்படிங்கிறனால நீங்கள் வாங்கலாம். அப்படி ஏதாவது திருமணம் சார்ந்து வீடு நிலம் வாங்குவது சார்ந்து தொழில் புதுசாக ஆரம்பிக்கிறீங்க அல்லது பெரிய முதலீடு போடுறீங்க அப்படின்னா உங்களுடைய சுய ஜாதகத்தை உடனே உங்கள் பக்கத்தில் இருக்கக்கூடிய உங்கள் அஸ்ட்ராலஜர்கிட்ட கொடுத்து நீங்கள் செக் பண்ணிவிட்டு நீங்கள் உடனே வந்து ஆக்ஷன் இறங்குங்க. இது வந்து ஒரு அற்புதமான மாதம். ஏன்னா நம்ம கோச்சாரத்தில் நன்றாக இருந்தாலும் சுயஜாதகம் தான் நமக்கு 100% நம்மளுக்கு பேசுங்கிறனால உங்கள் சுயஜாதகத்தை செக் பண்ணிக்கங்க. நண்பர்களே, இந்த பதிவு நிச்சயமாக பிப்ரவரி மாதத்திற்கான ஒரு வழிகாட்டுதல் மற்றும் விழிப்புணர்வான ஒரு பதிவாக இருக்குன்னு நினைக்கிறேன். பதிவுக்கு ஒரு லைக் பண்ணிக்கங்க. பதிவுக்கான கருத்தை மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். நீங்கள் இந்த பதிவை உங்கள் மற்ற மூல நட்சத்திர நண்பர்களை நீங்கள் ஷேர் பண்ணலாம். நீங்கள் இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் வீடியோ பார்த்துருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கான் ஆன் பண்ணி வச்சுக்கோங்க. இதுபோல் ஒரு அற்புதமான ஒரு பதிவோடு நாம் மறுபடியும் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.